சாகச வீரர்கள் அவர்களை கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வண்ணத்து பூச்சி போன்று அங்கே பாருங்கள், இரண்டு கைகளையும் அழகாக விரித்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் எமது ரயில்வே பாதுகாப்பு படை வீரர்கள். அவர்களை கைத்தட்டி உற்சாகம். ஆஹா, என்ன ஒரு அருமை. பாண்டியன் தலைமை காவலர் திருச்சிராப்பள்ளி.
உலக தமிழ் சொந்தங்களே, திருச்சி டைரியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருச்சி ரயில்வே கோட்டம் சார்பில் நாட்டின் எழுபத்தாறாவது குடியரசு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டதுங்க. அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக வந்து ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் வந்து இருசக்கர வாகனத்தில் பல்வேறு சாகசங்களை செய்து காமிச்சாங்க. அந்த வீடியோ தொகுப்பு தான் தற்போது பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றிகள் பல. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
Commander is now reporting. Protection Special Force is being commanded by Shri Sandeep Budhwar, Sub-Inspector, fifth Battalion R P S F. Second in command of the parade is Shri M. Saravanan, Sub-Inspector, Ariyalur. Second platoon is being commanded by Shri K. Sumalata, Sub-Inspector. The fourth platoon of students of Scouts and Guides, Kendriya.
Bullet ஷோவை வழிநடத்தி வந்து கொண்டிருப்பவர் எமது ரயில்வே பாதுகாப்பு படையின் உதவி ஆய்வாளர் திரு முரளிதாஸ், திரு டி செல்லத்துரை துணை உதவி ஆய்வாளர், திரு கண்ணன் தலைமை காவலர் நாகப்பட்டினம், திரு பிரபாகரன் தலைமை காவலர் திருச்சிராப்பள்ளி, திரு கார்த்திக் தலைமை காவலர் விழுப்புரம், திரு தங்கப்பாண்டியன் தலைமை காவலர் திருச்சிராப்பள்ளி, திரு அறிவழகன் தலைமை காவலர், திரு பிரபு காவலர் பொன்மலை, திரு ரமேஷ் காவலர் டீசல் ஓபி மற்றும் Thiru T G Manikandan constable Thanjavur. இதோ கால்களை தூக்கி கொண்டு கைகள் மட்டுமே பேலன்ஸ் செய்து கொண்டு உங்கள் கண் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றார்கள் எமது ரயில்வே பாதுகாப்பு படையின் சாகச வீரர்கள். அவர்களை கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அமர்ந்து ஒய்யாரமாக தூங்கிக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அவர் தூக்கத்தை நாம் கலைப்போமா? மீது அமர்ந்து வீட்டில் அருந்தக்கூடிய காஃபியை அழகாக சென்று கொண்டிருக்கின்றார் அருந்திக் கொண்டு. புல்லட்டின் மீது வண்ணத்து பூச்சி போன்று அமர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். பைக்கின் மீது தனியாக போகிறது. ஆஹா, என்ன ஒரு அருமை! மறைந்திருக்கிறார். நம்ம எல்லாம் சிரிக்க வருகின்ற, சிரிக்க வைக்க வருகின்ற ஜோக்கர்.
மீது ஏரோஹெட் பொசிஷனில் அமைந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் எமது ரயில்வே பாதுகாப்பு படை வீரர்கள். அவர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் குடிக்கின்ற கரவொலி மாறுகால் மார்கை என்று சொல்வார்களே, அதுதான் இது. இந்த முயற்சி. அங்கே பாருங்கள், இரண்டு கைகளையும் அழகாக விரித்து எந்தவித பேலன்ஸ், ஆஹா, புல்லட் மீது எந்தவித பேலன்ஸ் சொன்னாலும் பால்களை அழகாக தூக்கி பிடித்து புல்லட் மீது இரண்டு கைகளை விரித்து நமது ரயில்வே மேலாளர் அவர்களுக்கு இரண்டு நபர்கள் புல்லட்டின் மீது கைகளை எரித்து இணைத்து இணைந்த தோழர்களாக உங்கள் கண் முன்னே பபுன் லிப்ட் கேட்கிறார். புல்லட் மீது இரண்டு கால்களை உயரே தூக்கி என்ன ஒரு பயிற்சி வேண்டும் இது இதை செய்வதற்கு அவர்களை கைத்தட்டி.
Take pride in our collective dedication to uphold these values and resolve to build a stronger, brighter India. I extend my warmest greetings to during twenty-four to twenty twenty-four to twenty-five up to date, T P J division has achieved gross revenue of rupees thousand forty-eight point three eight crores in passenger sector. We have registered a zero point one two percent increase when compared to the corresponding period of last year, despite seven percent increase in operation of regular train services in this year. twenty-nine point zero zero four million passengers traveled as against twenty-seven point two four million passengers during last year.
Tiruchirappalli Thiru Karthik தலைமை காவலர் விழுப்புரம், திரு தங்கப்பாண்டியன் தலைமை காவலர் திருச்சிராப்பள்ளி, திரு அறிவழகன் தலைமை காவலர், திரு பிரபு காவலர் பொன்மலை, திரு ரமேஷ் காவலர் டீசல் ஓபி மற்றும் திரு டி ஜி மணிகண்டன் கான்ஸ்டபிள் தஞ்சாவூர். இதோ கால்களை தூக்கி கொண்டு கைகள் மட்டுமே பேலன்ஸ் செய்து கொண்டு உங்கள் கண் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றார்கள் எமது ரயில்வே பாதுகாப்பு படையின் சாகச வீரர்கள். அவர்களை கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அமர்ந்து ஒய்யாரமாக தூங்கிக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அவர் தூக்கத்தை நாம் கலைப்போமா? மீது அமர்ந்து வீட்டில் அருந்தக்கூடிய காஃபியை அழகாக சென்று கொண்டிருக்கின்றார் அருந்திக் கொண்டு. புல்லட்டின் மீது வண்ணத்து பூச்சி போன்று அமர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். பைக்கின் மீது தனியாக போகிறது. ஆஹா, என்ன ஒரு அருமை! மறைந்திருக்கிறார். நம்ம எல்லாம் சிரிக்க வருகின்ற, சிரிக்க வைக்க வருகின்ற ஜோக்கர்.
மீது ஏரோஹெட் பொசிஷனில் அமைந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் எமது ரயில்வே பாதுகாப்பு படை வீரர்கள். அவர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் குடிக்கின்ற கரவொலி தான். மாறுகால் மார்கை என்று சொல்வார்களே, அதுதான் இது. இந்த முயற்சி. அங்கே பாருங்கள், இரண்டு கைகளையும் அழகாக விரித்து எந்த வித பேலன்ஸ், ஆஹா, புல்லட் மீது எந்த வித பேலன்ஸ் பால்களை அழகாக தூக்கி பிடித்து புல்லட் மீது இரண்டு கைகள் விரித்து நமது ரயில்வே மேலாளர் அவர்களுக்கு இரண்டு நபர்கள் புல்லட்டின் மீது கைகளை விரித்து இணைத்து இணைந்த தோழர்களாக உங்கள் கண் முன்னே பபுன் லிப்ட் கேட்கிறார். புல்லட் மீது இரண்டு கால்களை உயரே தூக்கி என்ன ஒரு பயிற்சி வேண்டும் இது இதை செய்வதற்கு அவர்களை கைத்தட்டி.